திருப்புகழ் நானூத்தி ஐம்பத்தி நாலு. கங்குலின் கார் குழல் கங்குலின் குழல் கார் முகம் சசி மஞ்சளின் புயத்தார் சரம் பெரு கண்கள் கொந்தளக் காது கொஞ்சுக செம்பொன் ஆரம் கந்தரம் தரித்து ஆடு கொங்கைகள் உம்பலின் குவட்டாம் எனும் கிரி கந்தமும் சிறு தேமலும் பட சம்பை போல அங்கு அமைந்து இடை பாலிதம் கொடு குந்தியின் குரைக்கால் மறைந்திட அண் சிலம்பு ஒலி பாடகம் சரி கொஞ்ச மேவும் அஞ்சுகம் குயில் பூவையின் குரல் அங்கை பொன் பரிக்கார பெண்களோடு அண்டி மண்டையர்க்கு ஊழியம் செய்வது என்று போமோ. சங்கு பொன் தவில் காளமும் துரியங்கள் துந்துமிக்க ஆட துந்துமி துந்துமி காடு அதிர்ந்திட சந்த செந்தமிழ் பாணர் கொஞ்சிட அண்ட கோசம் சந்திரன் பதத்தோர் வணங்கிட இந்திரன் குலத்தார் பொழிந்திட தந்திரம் புயத்தார் புகழ்ந்திட வந்த சூரை செம் கையும் சிரத்தோடு பங்கு எழ அந்தகன் புறத்து ஏற வஞ்சகர் செம் சரம் தொடுத்தே நடம்புரி கந்தவேளே. திங்கள் ஒண்முகக் காமர் கொண்டவன் கொங்கை மென்குரப் பாவையும் கொடு செம்பொன் அம்பலத்தே சிறந்தருள் தம்பிரானே. அஞ்சுகம் குயில் பூவையின் குரல் அங்கை பொன் பரிக்கார பெண்களோடு அண்டி மண்டையர்க்கு ஊழியம் செய்வது என்று போமோ செம்பொன் அம்பலத்தே சிறந்தருள் தம்பிரானே. சங்கு அழகான தவில் ஊது கொம்பு முரசப்பறைகள் துந்துமி ஆகிய வாத்திய கூட்டம் அதிர்ந்து ஒலிக்க அழகிய செந்தமிழ் பாடல்கள் பாடவல்ல பாணர் சாதியினர் அரிதாக அன்புடன் பாட அண்ட உருண்டையின் மேல் ஓடு வரையில் உள்ளவரும் சந்திர மண்டலத்தில் உள்ளவர் வணங்கவும் தேவர்கள் பூமழை பொழியவும் யாழை உடைய கையினரான கந்தருவர் புகழவும் எதிர்த்து வந்த சூரனின் நல்ல கைகளும் தலையுடன் துண்டாக ஆகும்படியும் யமனின் புறத்தில் ஏற அந்தகன் புறத்து ஏற வஞ்சகர் செஞ்சரம் தொடுத்தே நடம்புரி கந்தவேளே. சிறந்த அம்புகளை செலுத்தி நடனமாடிய கந்தவேளே, முழுமதி போன்ற குளிர்ந்த ஒளியை கொண்ட அழகு உடையவளும் திங்கள் ஒண்முக காமர் கொண்டவள்.
கொண்டவன் உடையவளும் வலிய கொங்கை உடையவளுமான குறமகள் வள்ளியுடன் செம்பொனாலான அம்பலத்தில் மேம்பட்டு விளங்கும் பெருமாளே, விலைமங்கையரை நான் நெருங்கி அவர்க்கு தொண்டு வேலை செய்வது என்று அழியுமோ? அவ்வாறு நான் மோக மாய வலையில் அகப்படாமல் என்னை அவ்வலையிலிருந்து மீட்டு அருள்வாயாக என்று வேண்டியவாறு சூரபன்மனை முருகன் வென்ற பின்பு ஆடிய கூத்து துடிக்கூத்து. அசுரர் படைகளையெல்லாம் வென்ற பின்பு ஆடிய கூத்து குடைக்கூத்து. அது குடையை தாழ்த்தி ஆடும் கூத்தாகும். தனி நடனம் புரி சமரவேள் குமரவேள் என்பதை நினைவில் கொள்க.